புனிதமிக்க அமலாக அந்த 5 நாட்கள் செய்ய வேண்டிய அந்த அமல்கள் இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து மதீனத்துல் முனவ்வராவினுடைய ஜியாரத் என்பது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. மதீனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழில் கொள்ளக்கூடிய இடம் என்பது மட்டுமல்ல, அது ஒரு சாதாரணமாக ஒரு பூமியாக, ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக நாம் அதை போய் சந்தித்து விட்டு வந்துவிட முடியாது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நேசித்தார்கள். மக்காவினுடைய காற்றை, இரவை, பகலை சஹாபாக்கள் நேசித்தார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஜஅலில் மதீனத லிஅஃபை மா ஜஅல்த பி மக்கா மினல் பரக்கா. யா அல்லாஹ், மக்காவில் எங்களுக்கு நீ என்ன பரக்கத் செய்தாயோ அதைவிட 2 மடங்கு, அதைவிட அதிகமான பரக்கத்தை எங்களுக்கு மதீனாவில் செய். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கமா ஹப்பப்த இலைனா மக்கா. எப்படி மக்காவை நீ எங்களுக்கு பிரியமானதாக ஆக்கினாயோ அதை விட நீ எங்களுக்கு மதீனாவின் மீதான பிரியத்தை, ஆசையை, காதலை நீ அதிகப்படுத்தி விடு. வஜஅல் ஹுப்பஹா லிஅஃபைன். எங்களுக்கு நாங்கள் பிறந்த ஊரை விட, எங்கள் தாய் நாட்டை விட 2 மடங்கு மக்காவின் மதீனாவின் மீது எங்களுக்கு காதலை ஏற்படுத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது எத்தனை கோடீஸ்வரனாக ஒரு பிரம்மாண்டமான மாளிகையில் அவன் வசித்தாலும் கூட அங்கே போய் அந்த ஓட்டு வீட்டிற்கு கீழே படுப்பதிலே ஒரு தனி சுகம் இருக்கிறது. அங்கே போய் அவர்கள் விளையாடிய கிணற்றில் போய் நின்று பார்ப்பதில் ஒரு சுகம் இருக்கிறது. இங்கே அவர் கோட்டு சூட்டு டையெல்லாம் போட்டுக்கிட்டு டிப்டாப்பாக ஒரு பாஸாக ஒரு பெரிய ஒரு IT company வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் அங்கே போய் அந்த ஊருடைய அந்த கலாச்சாரத்திற்குண்டான உடை, ஒரு லுங்கியை போட்டுட்டு ஒரு வேட்டி பனியனை போட்டுட்டு 4 நண்பர்களோடு போகக்கூடிய அந்த இன்பம் அவர் கோட்டு போட்டதுல இன்பம் இருக்காது. அப்போ ஒரு மனிதன் எப்பொழுதுமே தன்னுடைய சொந்த ஊரை நேசிக்கக்கூடியவனாக இருப்பான். அதனுடைய சுவாசத்தை, அதனுடைய காற்றை விரும்பக்கூடியவனாக இருப்பான். அதன் மரங்களை விரும்பக்கூடியவனாக இருப்பான். அதனுடைய பகலை அதிகம் விரும்புவான், அதனுடைய இரவை அதிகம் விரும்புவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்கிறார்கள், எங்கள் சொந்த ஊரான மக்காவை விட எங்களுக்கு அதிகப்படியான முஹப்பத்தை நாங்கள் இந்த மதீனத்துல் முனவ்வராவில் பெற வேண்டும் என்று கேட்டார்கள் என்று சொன்னால், ஆஷிகீன்கள், பெருமானாருடைய காதலர்கள், நபியை நேசிக்கக்கூடியவர்கள் தன் தாய் நாட்டை விடவும் நேசிக்கப்பட வேண்டிய ஒரு ஊராக மதீனத்துல் முனவ்வராவை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் நாம் ஒன்றை நினைக்க வேண்டும். மக்காவில் ஒவ்வொரு கிரியைகளை செய்யும் பொழுதும் அல்லாஹுடைய சிந்தனை மட்டுமல்ல, அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனையும் ஒன்று சேர நாம் அந்த அமல்களை செய்ய வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹஜர் அஸ்வதை பார்த்து, இன்னி அஅலமு லஅன்னக ஹஜருன், நீ வெறும் ஒரு கல்லு தான். லௌலா அன்னி ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக மா கப்பல்துக. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிட்டார்கள், அதை நான் பார்த்தேன், அதனால் உன்னை நான் முத்தமிடுகிறேன். ஹஜர் அஸ்வதை முத்தமிடும் பொழுது சஹாபாக்கள் நபி முத்தமிட்டார்கள் என்ற உணர்வை கொண்டு வந்து முத்தமிட்டார்கள். காபாவை தவாப் செய்யும் பொழுது சஹாபாக்கள் பெருமானார் சுற்றினார்கள் என்ற உணர்வோடு சுற்றினார்கள். சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓடும் பொழுது ஹாஜரா அம்மையாருடைய சிந்தனையை விடவும் அதிகமாக பெருமானார் அங்கே ஓடிய சிந்தனை சஹாபாக்கள் கண் முன்னால் நிழலாடியது. ஷைத்தானுக்கு கல் எறியும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கல் பொறுக்கினார்கள், எப்படி ஷைத்தானின் மீது கல் எறிந்தார்கள், இந்த உணர்வோடு சஹாபாக்கள் இருந்தார்கள். ஹாஜிகளிடத்திலும் இந்த உணர்வு இருக்க வேண்டும். அத்தனை உணர்வுகளும் ஒன்று சேர பெற்று யாரை நாம் பின்பற்றி யாருடைய செயல்களை செய்கிறோம் என்ற உணர்வோடு அந்த ஹஜ்ஜின் காரியத்தை நாம் நிறைவேற்றினோமோ அந்த ஹஜ்ஜினுடைய நாயகராக அந்த ஹஜ்ஜை நமக்கு எப்படி செய்ய வேண்டும், ஒவ்வொரு இடத்திலும் என்னென்ன மாதிரியான காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய பெருமானாரை நாம் பார்க்க போகக்கூடிய இடம் மதீனத்துல் முனவ்வரா. இங்கே சட்டங்கள் இருக்கின்றன. ஹஜ்ஜில இப்படி செய்யணும், 7வது நாள் இது, 8வது நாள் இது, 9 நாளாவது இது, ஷரியத்துடைய எல்லா சட்டங்களும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அங்கே சட்டங்களுக்கு வேலை இல்லை, முஹப்பத்திற்கு மட்டும்தான் வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை. ஈமானின் உறைவிடமாக மதீனத்துல் முனவ்வரா இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் ஈமான, ஒரு காலகட்டத்தில் ஃபித்னா ஃபசாதுகள் குழப்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நேரத்தில், இன்னல் ஈமான லயஸிரு இலல் மதீனா கமா தஅஸிருல் ஹய்யத்து இலா ஜுஹரிஹா. புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். குழப்பமான காலகட்டம், கியாமத்திற்கு நெருக்கமான நேரம், தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்கள் உலகெங்கும் வியாபித்திருக்கும். மக்காவிலும் அவன் உள்ளே நுழைந்து விடுவான், ஊடுருவி விடுவான். ஆனால் மதீனாவில் அவனால் நுழைய முடியாது.
ஈமான் உலகெங்கும் இருக்கக்கூடிய மூமின்களுடைய மொத்த ஈமானும் மதீனாவில் வந்து தஞ்சம் அடைந்து விடும். எப்படி ஒரு பாம்பு தனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் தான் விறுவிறு என்று திரும்பி போய் தன்னுடைய அந்த பொந்துக்குள்ளே நுழைந்து கொள்ளுமோ, அதே போல் ஈமான் உலகின் எல்லா பாகத்திலிருந்தும் ஒன்று சேர்ந்து மதீனாவில் வந்து உறங்கிக் கொண்டும். காரணம், அந்த ஈமானை தந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அந்த ஈமானுக்கு பாதுகாப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த மதீனா தான். எனவே தான் அந்த ஈமான் கொண்ட மூமின்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவலராக இருக்கிறார்கள். நாம் இங்கே ஒன்றை யோசிக்கணும். கஅபா, ஹஜ், அமல், இபாதத் இதுதானே முக்கியமானது. அமல்களை கொண்டுதான் நாம் சொர்க்கம் செல்வோம்? இல்லை, முஹப்பத்தை கொண்டுதான் நாம் சொர்க்கம் செல்வோம். காரணம் என்ன? ஒரு மையத்திற்கு நாம் துஆ செய்யும் பொழுது என்ன துஆ செய்கிறோம்? அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம். யா அல்லாஹ், எங்களில் யாரையெல்லாம் நீ உயிரோடு விட்டு வைத்திருக்கிறாயோ எங்களை இஸ்லாத்தின்படி வாழச் செய். முஸ்லிமாக வாழ்பவர்கள் எல்லாம் மூமினாக மரணிப்பார்களா என்பது தெரியாது. வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். யா அல்லாஹ், எங்களில் யாரையெல்லாம் நீ மரணிக்க செய்கிறாயோ அவர்களை ஈமானின் மீது நீ மரணிக்க செய் என்று சொல்கிறார்கள். ஈமானின் மீது மரணிப்பது என்றால் என்ன? இமாம்கள் விளக்கம் சொல்வார்கள். ஈமானின் மீது மரணிப்பது என்பது மேற் சொன்ன ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது மதீனாவில் மரணிப்பது ஈமானோடு மரணிப்பதற்கான அடையாளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் இஸ்ததாஅ அன் யமூத பில் மதீனதி ஃபல்யமுத். யாருக்கு மதீனாவில் வந்து மௌத்தாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அவர் மதீனாவில் மௌத்தாகட்டும். ஃபஇன்னி அஷ்ஃபஉ லிமன் மாத பிஹா. எவர் ஒருவர் மதீனாவில் மரணிக்கிறாரோ அவருக்கு நான் ஷஃபாத் செய்வேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அந்த புனிதமான புண்ணிய பூமி என்பது ஆஷிகீன்களின் பூமி, காதல் உணர்வை வெளிப்படுத்த வேண்டிய பூமி, காதலர்கள் அதிலே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நேசிக்க வேண்டிய ஒரு பூமி இருக்கிறது என்று சொன்னால் அது மதீனத்துல் முனவ்வரா. மதீனே ஜாகே ஹம் சம்ஜே தசத்துக் தகத்துஸ் இஸ்கோ கஹ்தே ஹை. ஒரு இறை நேசர், ஒரு ஆஷிக் தன்னுடைய கவிதையில் எழுதுகிறார்கள், மதீனாவிற்கு போன பிறகுதான் பரிசுத்தம் என்றால் என்ன என்று எனக்கு தெரிந்தது, சுத்தம் என்றால் என்ன என்பதை நான் மதீனாவில் போய் தான் நான் கற்றுக்கொண்டேன், பார்த்து கொண்டேன், உணர்ந்து கொண்டேன். ஹவா பாகீசா பாகீசா ஃபஸா சஞ்சீதா சஞ்சீதா. அங்கு இருக்கக்கூடிய காற்று எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கிறது, அந்த வெட்ட வெளிகள் எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது.
அந்த காற்று யாருடைய மூச்சை சுமந்திருக்கிறது? நம் உயிருக்குயிரான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூச்சு கலந்த காற்று அந்த காற்று. லட்சக்கணக்கான சஹாபாக்கள் பெருமானாரை விட்டில் பூச்சிகளாக சுற்றி கொண்டிருந்த அந்த சஹாபாக்கள் அவர்களுடைய மூச்சுக்கள் நிறைந்த காற்று அந்த காற்று. அது எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கும். அந்த காற்றை சுவாசிக்க போகிறோம் என்ற உணர்வோடு நாம் போகும் பொழுது எப்படிப்பட்ட நற்பாக்கியம்! அது போன்ற ஒரு பாக்கியம் ஒன்று கிடைக்குமா? மதீனாவில் ஒரு வினாடி நான் என்னுடைய மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுவது என்பது என் வாழ்நாளின் சாதனையாக நினைக்கிறேன் என்று சொன்னார் ஒரு கவிஞர். எனவே அது சாதாரணமான பூமி அல்ல, அது சாதாரணமான விஷயம் அல்ல. அங்கே நாம் போவது, அங்கே இருப்பது, அந்த மதீனாவிலே நாம் தங்கி இருப்பது, அந்த மதீனாவை பார்ப்பது, அந்த மதீனாவின் மண்ணை நாம் தொடுவது, முத்தமிடுவது, அதிலே ஷிஃபாவை வைத்திருக்கிறான் அல்லாஹு தஆலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் சஹாபாக்களை பார்த்து, யாருக்காவது உடல் சுகவீனமாகிவிட்டால் சொல்வார்கள், பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் பெயரால், துர்பத்து அர்லினா, எங்களுடைய இந்த பூமியினுடைய மண்ணை கொண்டு நாங்கள் கேட்கிறோம். விரீகதி பஅலினா, எங்களில் சிலருடைய அந்த உமிழ்நீரை கொண்டு நாங்கள் கேட்கிறோம். யுஷ்ஃபா பிஹி சகீமுனா, இந்த மண்ணும் நபி தோழர்களின் அந்த மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி வாழ்ந்த சஹாபாக்களின் புனித உமிழ்நீரில் இருந்து நாங்கள் ஷிஃபாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம் என்று துஆ செய்ய சொல்வார்கள். அந்த மண் புனிதமானது. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மதீனாவில் நீங்கள் எதையும் குறை கூறிவிட முடியாது. என்னப்பா கடை இந்த மாதிரி இருக்குது, என்ன இது விரிப்பு இந்த மாதிரி இருக்குது, என்ன மனிதர்களாம் இவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள் என்று யாரும் மதீனாவில் ஒரு சின்ன அணுவையும் கூட குறை சொல்லிவிடக் கூடாது. மதீனாவில் வெயில் அடிக்கிறதா, என்ன இவ்வளவு மோசமா வெயில் அடிக்குது, என்ன இவ்வளவு அதிகமா காற்று வீசுகிறது, எதை பற்றியும் குறை சொல்லக்கூடாது. மதீனாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துன்பத்தையும் அங்கே செல்லக்கூடிய ஹாஜிகள் இன்பமாக உணர வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் சந்தோஷமாக உணர வேண்டும். ஏன்? இந்த கஷ்டத்தை நான் மதீனாவில் வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அற்புதமான ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், எந்த ஒரு மனிதர் மதீனாவிற்கு வந்தாரோ, வந்து லா யஸ்பிரு அலா லவாஇல் மதீனா வஷித்ததிஹா அஹதும் மின் உம்மதி, இல்லா குன்து ஷஃபீஅன் லஹு யௌமல் கியாமத்தி. எந்த ஒரு மனிதன் மதீனாவுடைய வெயிலை, வெப்பத்தை சகித்துக் கொள்கிறாரோ, எந்த ஒரு மனிதர் மதீனாவின் புழுக்கத்தை சகித்துக் கொள்கிறாரோ, அதை பற்றி எந்த குறையும் சொல்லாமல் இருக்கிறாரோ, அதையும் அவர் இன்பமாக ஏற்றுக்கொள்கிறாரோ, நாளை மறுமையில் அவருடைய ஈமானுக்கு நான் சாட்சி சொல்வேன் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவின் ஒவ்வொன்றும் அற்புதமானது. அங்கே போய் நாம் மரங்களை வெட்டிவிட முடியாது, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை குறை சொல்லிவிட முடியாது. யார் அப்படி செய்கிறாரோ அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம், மலக்குமார்களின் சாபமும் இறங்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அந்த புனிதமிக்க மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி செல்லும் பொழுது ஹாஜிகள் தங்களுடைய காதல் அத்தனையும் ஒருங்கே ஒன்றிணைத்து, ஒரு சொந்த ஊருக்கு போகக்கூடியவன் எப்படி கனவுகளோடு செல்கிறான், விடுமுறையில் ஒரு மாதம் இருக்கிறது, நாம் அழகா நம்ம ஊருக்கு போலாம், அந்த பஸ்ல போகும் பொழுது, கார்ல போகும் பொழுது என்ன சந்தோஷம் ஒரு சிறுவனுடைய உள்ளத்திலே இருக்குமோ, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்குமோ, அதை விட பன்மடங்கு சந்தோஷத்தோடு, அதை விட பன்மடங்கு ஆனந்தத்தோடு நாம் மதீனாவை நோக்கி பிரயாணம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் மல்க இஸ்திக்ஃபார் செய்து, யா அல்லாஹ், அந்த புனித நபி நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித மண்ணை முத்தமிடும் பாக்கியத்தை கொடு என்று நம் பாவங்களை நினைத்து, நம் குற்றங்களை நினைத்து நாம் சிந்தித்துக் கொண்டே போக வேண்டும். ஹம் கஹா ஓ கஹா, நாம் எங்கே, பெருமானார் எங்கே, நாம் எங்கே, அந்த மதீனத்து மண் எங்கே? எத்தனை கோடான கோடி ஆஷிகீன்கள் வாழ்ந்து தங்களை பெருமானாருக்காக அர்ப்பணித்த மண் மதீனத்து மண். எப்படிப்பட்ட நமக்கும் மதீனாவிற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈமான் அங்கே வாழ்ந்த லட்சக்கணக்கான தோழர்களின் தியாகத்தால் உருவானது. சொந்த ஊருக்கு போகும்பொழுது இங்கதானே வாப்பா இருந்தாங்க, இங்கதானே என்ன கையை பிடிச்சு கூட்டு போனாங்க, இந்த ஸ்கூல்ல தானே இந்த மாஸ்டர் எனக்கு சொல்லி தந்தார், ஒவ்வொன்றையும் நினைத்து பார்க்கிறோமே. இது எல்லாம் இந்த உலகத்தோடு மண்ணோடு மண்ணாக போகக்கூடியது. ஆனால் என்றென்றும் அழியாத ஈமான் 1400 வருடங்கள் கடந்து பாவப்பட்ட நம்முடைய உள்ளங்கள் இன்று நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால், அந்த மண்ணில் மறைந்திருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நபி தோழர்களுடைய தியாகத்தால் உருவானது என்று சொல்லும் பொழுது நமக்கும் அந்த மண்ணிற்கும் எவ்வளவு ஒரு நெருக்கம் இருக்கிறது. அந்த உணர்வோடு, அந்த சிந்தனையோடு ஹாஜிகள் அந்த மதீனாவில் இருக்க வேண்டும். மதீனாவிற்குள்ளே போகும் பொழுதும் சரி, அதிகமாக பெருமானாருடைய புகழ் பாடல்கள், நாத்துகளை நாம் படித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் கண்ணீர் வடித்துக் கொண்டு பெருமானாருடைய அந்த சிந்தனையோடு நாம் உள்ளே செல்ல வேண்டும். நபி அவர்கள் அந்த மதீனாவை பார்த்தவுடன் எப்படி குதூகலிப்பார்கள். மதீனாவுடைய அந்த அந்த எல்லை வந்து விட்டது என்று சொன்னால் ஹாஜியினுடைய உள்ளத்தில், ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் உள்ளா உள்ளபடி மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த மகிழ்ச்சியை ஒரு மோமின் வெளிப்படுத்த வேண்டும்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கதிம மின் சஃபரின் ஃபனவர இலா ஜுத்ரானில் மதீனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது தன்னுடைய டிராவல் பயணத்தை முடித்துவிட்டு வரும் பொழுது பாலைவனத்தில் வெட்ட வெளியில் நடந்து வந்து கொண்டே இருப்பார்கள். மதீனாவுடைய ஒரு சுவர் தான் அவர்களுக்கு கண்ணில் தெரியும். மதீனா கிட்ட வந்துட்டாங்க, எல்லையில் மதீனாவுடைய சுவர் தெரிகிறது என்று சொன்னால் வேகமாக அவர்கள் தங்களுடைய பொருட்களை, தங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக அதை நோக்கி போவார்கள். இந்த வேகமும் இந்த மகிழ்ச்சியும் மதீனாவிற்குள்ளே நுழைய வேண்டும் என்ற அந்த முஹப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய உணர்வு ஹாஜிகளிடத்தில் இருக்க வேண்டும். மேலும் சொல்வார்கள், வ இன் கான அலா தாபத்தின் ஹர்ரகஹா மின் ஹுப்பிஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாகனத்தின் மீது உட்கார்ந்திருந்தார். எப்படி ஒரு சின்ன பிள்ளை தான் ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி ஒரு இடத்தை அடைய போகிறோம் என்று நினைக்கும் பொழுது கையை காலை தூக்கி கொண்டு தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துமோ, கையை உணர்த்தி அதனுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துமோ, நபி அவர்கள் மதீனா வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மதீனத்து மண்ணின் மீதுண்டான காதலின் வெளிப்பாட்டினால் அவர்கள் அந்த வாகனத்தில் இருந்து கொண்டு அசைந்து தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். அங்கே நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போல் அந்த மதீனா எப்படிப்பட்டது? நல்லடியார்கள், இறை காதலர்கள் அந்த மதீனாவிற்கு சென்றால் வருவதற்கு மனம் இல்லாமல் துடிப்பார்கள், திரும்ப வருவதற்கு மனம் இருக்காது. அங்கே நாம் போய் நபி அவர்களிடத்தில் கேட்க வேண்டும், யா ரசூலல்லாஹ், முதல் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எல்லா நேரத்திலும் நபி அவர்களை பார்ப்பது அவர்களை நேரில் பார்ப்பது போல, ஹாஜிகள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு மக்காவிலிருந்து கிளம்பி மதீனாவிற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மதீனாவை ஜியாரத் செய்வது எவ்வளவு உயர்வானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ, எவர் ஒருவர் ஹஜ்ஜை முடித்து விட்டார், திரும்பவும் என்னுடைய மதீனாவிற்கு காதலோடும் முஹப்பத்தோடும் வருகிறார், ஃபஸார கபரி, என்னுடைய கபரை அவர் ஜியாரத் செய்கிறார், பஅத வஃபாத்தி, என்னுடைய மறைவுக்கு பிறகு யார் ஹஜ் செய்துவிட்டு என்னுடைய கபரை வந்து ஜியாரத் செய்கிறாரோ, கான கமன் ஜாரனி ஃபி ஹயாத்தி, அவர் என்னை நேரில் ஹயாத்திலே பார்ப்பதை போன்றதுதான் அந்த உன்னதமான ஜியாரத், அந்த சந்திப்பு என்று சொன்னார்கள். அதனால் தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாமுனா அபு ஹாமிதுல் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நபி அவர்களுடைய கபருக்கு இப்போ எல்லாமே ஃபுல்லா செக்யூர்டா இருக்குது, அவங்க எந்த இடத்தில் போக சொன்னாங்களோ அங்கதான் போக முடியும். ஆனால் அப்பொழுது நபி அவர்கள் கபருக்கு மிக நெருக்கமாக மிக லேசாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுதும் கூட அவர்கள் சொல்வார்கள், பெருமானாருடைய கபருக்கு முன்னால் போய் ஏதோ ஒரு கல்லுக்கு முன்னால் நிற்பதை போல் நிற்கக்கூடாது. அங்கே கொஞ்சம் கேப் விட்டு இடைவெளி விட்டு தான் நாம் நிற்க வேண்டும். நபி அவர்கள் நேரில் உட்கார்ந்திருக்கிறார்கள், ஒரு சேரிலே ஒரு இடத்துல நிற்கிறார்கள், உட்காருகிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது எப்படி நாம் இடைவெளி விட்டு அந்த அதவோடு மரியாதையோடு கைகளை கட்டி பணிந்து நிற்போமோ, அதே பணிவையும் அதே இடைவெளியையும் அதே மரியாதையோடும் நாம் பெருமானாரை ஜியாரத் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஹாஜி நபியினுடைய கல்லறையை, நபியினுடைய அந்த மன்னரையை ஜியாரத் செய்யவில்லை, பெருமானாரை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பெருமானாரை நோக்கி அவர் சலாம் சொல்கிறார். இந்த சலாத்திற்கு பெருமானார் பதில் சொல்கிறார்கள். அது ஹாஜியுடைய காதுகளுக்கு கேட்காமல் இருக்கலாம். எனவே நாம் அங்கே போய் பெருமானார் மீது சலாத்தை நாம் எத்தி வைக்க வேண்டும். பெருமானாருடைய ஜியாரத்திற்கு போக முடியாதவர்கள் என்ன செய்வது? அதிகம் அதிகம் நாம் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நாவு சலவாத்தால் ஈரமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். காரணம் என்ன? எந்த ஒரு மனிதர் சலவாத்துக்களை அதிகம் ஓதுகிறாரோ அந்த சலவாத் என்னிடம் எடுத்து கொண்டு வரப்படுகிறது. ஒரு மலக்கை அல்லாஹ் அதற்கு நியமித்திருக்கிறான். என் மீது ஓதப்படக்கூடிய சலவாத்தை அவர் எடுத்து வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், ஃபுலான் இப்னு ஃபுலான், இந்த நபருடைய மகன் இன்னார் உங்கள் மீது சலவாத் ஓதி இருக்கிறார். நம்முடைய பெயரும் நம் தந்தையுடைய பெயரையும் சேர்த்து மலக்கு கண்மணி நாயகம் முன்னால் சொல்லி இந்த நபர் உங்கள் மீது சலவாத் ஓதி இருக்கிறார். ஒரு மனிதர் மதீனாவில் போய் நபியை ஜியாரத் செய்ய வேண்டும். அது முடியாத நேரத்தில், அதற்கு வாய்ப்பில்லாத நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகம் சலவாத்துக்களை ஓத வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நாம் போய் ஜியாரத் செய்யவில்லை என்று சொன்னாலும் நம் பெயர் பெருமானாரை போய் முதலில் சந்தித்து விடுகிறது. ஒரு மனிதர் உங்களை ரொம்ப பிரியப்படுறான்னு ஒருத்தர் ஒரு நாளைக்கு வந்து 100 தடவை சொல்றார், 200 தடவை சொல்றார், 1000 தடவை சொல்றார். அந்த மனிதரை பார்க்கணும் நமக்கு பிரியம் இருக்குமா இருக்காதா? அவரை நம் வீட்டுக்கு கூப்பிடணுன்ற எண்ணம் இருக்குமா இருக்காதா? என்னப்பா என்ன போய் இவ்வளோ நினைச்சிட்டு இருக்கிறாரா, என்ன பத்தியே பேசிட்டு இருக்கிறாரா, யார் அவர் முதல்ல கூப்பிடு என்று சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் சொல்லும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒவ்வொரு நாளும் காதலோடும் முஹப்பத்தோடும் 100 முறை, 200 முறை, 300 முறை, 1000 முறை நாம் சலவாத் சொல்லி ஒவ்வொரு சலவாத்திலும் நம்முடைய பெயர் பெருமானாருடைய அந்த புனிதமிக்க முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டால் நாம் அவர்களை பார்க்கும் ஆசை ஒருபுறம் இருக்க, நபியினுடைய ஆசை நம்மை பார்க்க வேண்டும் என்பதில் ஏற்பட்டுவிடும். நபியினுடைய அழைப்பு நமக்கு ஏற்பட்டுவிடும். எனவே அந்த சலவாத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹாஜிகள் மதீனாவிற்கு செல்லும் பொழுதும் அந்த சலவாத்தை ஓதி ஓதி பெருமானாரை காண வேண்டும் என்ற அந்த ஆவலோடு அவர்கள் செல்ல வேண்டும். குளித்து புத்தாடைகளை அணிந்து அதற்கு பிறகு பெருமானாரை ஜியாரத் செய்ய வேண்டும். பெருமானாரிடம் போய் என்ன சொல்ல வேண்டும்? ஹஜ்ஜுக்கு போயாச்சு, எல்லா இபாதத்துகளையும் செய்தாச்சு, அன்று பிறந்த பாலகனாக திரும்பக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு முத்திரை குத்த வேண்டிய இடம் எங்கே இருக்கிறது? நம்முடைய பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்படுவதற்கு பெருமானாருடைய ஷஃபாத் அங்கே தேவைப்படுகிறது. பிளைட்டை விட்டு வெளியே இறங்கிட்டாலே அவர் முழுமையாக வீட்டுக்கு போயிடலான்னு அர்த்தம் இல்லை. பிளைட்டை விட்டு வெளியே இறங்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய செக்கிங்கள் எல்லாம் முடிக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் அவர் வீட்டிற்கு போக முடியும். ஏர்போர்ட் உள்ள நுழைந்து விட்டாலே அவர் பறந்து விடலாம் என்பதில்லை. ஒவ்வொரு செக்கிங்கையும் முடிக்க வேண்டும், லக்கேஜுடைய செக்கிங் முடிக்கணும், எல்லாம் முடிஞ்சு அப்புறம் பஸ்ல ஏற்றி கொண்டு போய் பிளைட்ல கொண்டு போய் விடுவார்கள். எனவே ஹஜ்ஜை முடித்து விட்டாலே மன்னிப்பு என்பதல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலவ் அன்னஹும் இவ்வலமு அன்ஃபுஸஹும். நபியே, தன்னுடைய நஃப்சுகளுக்கு அநீதம் இழைத்து விட்ட அடியார்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜாவுக, உங்களிடம் அவர்கள் வர வேண்டும். ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்னிப்பு தேட வேண்டும். வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், ரசூலாகிய தாங்களும் அவர்களுக்காக மன்னிப்பு தேட வேண்டும். லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, தாங்களும் அவர்களுக்கு மன்னிப்பு தேடினால்தான் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தௌபாவையும் ரப்பின் கருணையும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. நாம் அங்கே செய்த அமல்களுக்கு மன்னிப்பை தேட வேண்டியது பெருமானாருடைய அந்த ரவுலாவில் தான். ஒருபுறம் நாம் அங்கே அமல் செய்தோம், அந்த அமல் கரெக்டா செய்தோமா, பெர்ஃபெக்டா செய்தோமா? யார் செய்த அமல் அது? யார் காட்டி கொடுத்த செயல்கள் அது? கண்மணி நாயகம் காட்டி கொடுத்த செயல். அங்கே வந்து சொல்ல வேண்டும், யா ரசூலல்லாஹ், என்னால் இயன்றளவு அதை சரியாக செய்து விட்டேன், அந்த ஹஜ்ஜுடைய கிரியைகளை நான் நிறைவேற்றி விட்டேன் யா ரசூலல்லாஹ், அதில் ஏதும் குற்றம் குறைவுகள் இருந்தால் தாங்கள் மன்னித்து அதை ரப்பிடம் மன்னிப்பை வேண்டி முழுமையாக்கி கொடுங்கள், அந்த ஹஜ்ஜை கம்ப்ளீட்டாக நிறைவாக ஆக்கி கொடுங்கள் என்று நாம் கேட்டு அங்கே நபி அவர்கள் நமக்காக கையை உயர்த்தினால், ரஜஅக யௌமி வலதத்துஹு உம்முஹு, அந்த ஹாஜி திரும்பி வரும் பொழுது அன்று பிறந்த பாலகங்களை போல் வெளியே வருகிறார்கள்.
எனவே மதீனாவுடைய ஜியாரத்தை முடித்துவிட்டு வெளியே வரும் பொழுது ஒரு இறை காதலின் உணர்வு எப்படி இருக்க வேண்டும்? சொல்கிறார்கள் ஒரு ஆஷிக் ரசூல், ஹம் மதீனே கி கலியோं में फिर जाएंगे और गलियों में कसदन भटक जाएंगे, हम वहां जाके वापस नहीं आएंगे, ढूंढते ढूंढते लोग थक जाएंगे। நாங்கள் மதீனாவுடைய வாசல்களில் வீதிகளில் சுற்றி திரிந்து கொண்டிருப்போம். ஒரு கூட்டமாக போவோம். மதீனாவின் வாசலில் எந்தெந்த தெருக்களில் போனாலும் அங்கே பெருமானாருடைய வாசல் தான். எந்த தெருக்களில் போய் நாம் நடந்தாலும் அங்கே பெருமானார் நடந்த இடம். எந்த இடத்தில் நம் மூச்சு காற்றுக்களை சுவாசித்தாலும் அங்கே பெருமானார் மூச்சு காற்றுகள் பட்ட அந்த காற்று. அங்கே போய் அப்படியே அங்கே இங்கே திரிகிற மாதிரி நாங்கள் காணாமல் போய்விட வேண்டும். அங்கே போய்விட்ட நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் எங்களுடைய ஊருக்கு வந்து விடக்கூடாது. எங்க கூட வந்தவர்கள் எல்லாம் எங்களை தேடி தேடி தேடி, என்னப்பா காணா போயிட்டாரே, சரி அவர் எங்கேயோ போயிட்டார், நாம ஊருக்கு போயிடுவோம்னு திரும்ப போய்விட வேண்டும். என் காலம் எல்லாம் மதீனாவிலே வாழ்ந்து அங்கே நான் மடிந்து விட வேண்டும். இது ஒரு இறை காதலுடைய உணர்வாக இருக்க வேண்டும். மதீனாவிலிருந்து வெளியே வருவது என்பது நேசம் கொண்டவர்களுக்கு அது சாதாரண ஒரு உணர்வு அல்ல. ஏதோ ஹஜ்ஜை நாம் முடித்து விட்டோம், மதீனாவில இத்தனை நாள் கொடுக்குறாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா வீட்டுக்கு போகலாம் என்று சந்தோஷத்தோடு திரும்ப வேண்டிய நிலை அல்ல, அது துக்கத்தோடு திரும்ப வேண்டிய நிலை. உமரே சானி என்று சொல்லப்படக்கூடிய உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவில் இருக்கிறார்கள். அவர்கள் ஹலீஃபாவாக ஹிலாஃபத் பெற்று ஷாமுடைய தேசத்திற்கு போக வேண்டும். காரணம், அப்பொழுது ஆட்சி பீடமாக, ஹெட் குவார்டராக, இஸ்லாமிக் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய தலைமையிடமாக ஷாம் இருந்தது. அங்கே போவதற்காக அவர்கள் திரும்பும் பொழுது, மதீனாவிலிருந்து வெளியாகும் பொழுது கண்ணீர் விட்டு கடுமையாக அழுகிறார்கள். வகால லிகாதிமிஹி யா முசாஹிம், தன்னுடைய அடிமையான முசாஹிமை பார்த்து அவர்கள் சொல்கிறார்கள், முசாஹிமே, நான் அரசராக ஆகிவிட்டேன் என்று எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம் இல்லை, கலீஃபாவாக ஆகிவிட்டேன் என்ற ஆனந்தம் என்னுடைய உள்ளத்தில் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? நான் இப்பொழுது மதீனாவிலிருந்து வெளியே போக போகிறேன். சொன்னார்கள், அத்தக்ஷா அன் தகூன மிம்மன் நஃபத்தில் மதீனா. முசாஹிமே, மதீனா நாம் இங்கே இருப்பதற்கு பிரியமில்லாமல் அது நம்மை வெறுத்து வெளியேற்றி விட்டது என்று நீ நினைக்கிறாயா? நான் அப்படி நினைக்கிறேன் என்று சொன்னார்கள். உலகத்தின் அரசராக ஆகக்கூடிய அந்த பதவி வந்துவிட்ட பிறகும் கூட மதீனா நம்மை வெளியேற்றி விட்டதே என்ற கண்ணீர் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியினுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்று சொன்னால், பாவிகளாகிய நமக்கு என்ன உணர்வு இருக்க வேண்டும்? அந்த மதீனாவை விட்டு திரும்ப வரும் பொழுது, யா ரசூலல்லாஹ், மதீனாவினுடைய கல்விலிருந்து எங்களை வெளியேற்றி கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய உள்ளத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விடாதீர்கள் என்ற அந்த உணர்வு ஹாஜிகளுக்கு இருக்க வேண்டும்.
எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த மதீனத்து மண்ணை, மனம் நிறைந்த நம் உள்ளம் நிறைந்த அந்த மதீனத்து மண்ணை மதிக்கக்கூடிய பாக்கியத்தை, அதன் ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடிகளையும் உயர்வாக மதிக்கக்கூடிய பாக்கியத்தை ஹாஜிகளுக்கு தருவானாக. நமக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. மதீனத்து மண்ணை முத்தமிடக்கூடிய, மதீனத்து காற்றை சுவாசிக்கக்கூடிய, மதீனத்தினுடைய வீதிகளில் நாம் அலைந்து உருண்டு பிறழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பெருமானாருடைய இஷ்க், காதல், முஹப்பத்தை அந்த மதீனாவிற்கு செல்வதன் மூலம் பெறக்கூடிய உயர்ந்த நசீபை எல்லாம் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.